பாக்ஸிங் அண்ட் எம்எம்ஏல வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணுறதை பார்த்துருப்போம். இந்த க்ளவுஸ் வந்து ஆப்போனண்ட்டோட ஃபேஸை ப்ரொடெக்ட் பண்ணுறது கிடையாது. க்ளவுஸோட மெயினான பர்பஸ் வந்து நம்மளோட ஹேண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான். ஸோ அதுக்கு தான் வந்து க்ளவுஸ் உருவாக்குனாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா, நம்மளோட ஹேண்ட்ஸ் வந்து, அதாவது இந்த நக்கிள்ஸ் இருக்குல்ல, இந்த நக்கிள்ஸ் வந்து மூஞ்சியோட ஸ்கல்லோட டென்சிட்டியை விட ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஸ்கல்லோட டென்சிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது இந்த மண்டை ஓடு வந்து ஒரு 5லேருந்து 7 மில்லிமீட்டர் தான் இருக்கும். ஆனால் பயங்கர டென்ஸு. நம்ம மூளையை பாதுகாக்கிறதுக்காக இயற்கையிலேயே வந்து நம்ம உடம்புல இருக்க இந்த மண்டை ஓடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வீக்கான பகுதி வந்து நோஸு, ஜா லைன்ஸு இதெல்லாம் வீக்கு. இங்கே தான் அதனால் சண்டை போடும் போது டார்கெட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நெத்தியில் வந்து ஆப்போனண்ட்ஸ் வந்து டார்கெட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா நெத்தியில் அடித்தா நம்ம கை தான் உடையும். இதுதான் மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி. கை உடையிறது தான் இயற்கை. பாக்ஸர்ஸ் ஃப்ராக்சர் அப்படின்வாங்க. இந்த பாக்ஸர்ஸ் ஃப்ராக்சரில் வந்து நமக்கு ஃபைனலாக இருக்க ரெண்டு நக்கிள்ஸ் இருக்கும்ல, ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து நக்கிள்ஸ். அந்த நக்கிள்ஸ்க்கு பின்னாடி மெட்டாகார்பல்ஸ்னு ஒரு ரீஜன் இருக்குது. அந்த நக்கில் பின்னாடியே இருக்கும். அந்த இது உடஞ்சிரும் நெத்தியில் அடித்தோன்னா. ஸோ இது அடிக்கடி ஆகாமல் இருக்கிறதுக்காக நமக்கு boxing க்ளவுஸ் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. இந்த க்ளவுஸ் வந்து நம்ம நக்கிள்ஸும் மெட்டாகார்பல்ஸும் உடையாமல் பார்த்துக்கும். ஏன்னா நம்ம மூஞ்சி வந்து ரொம்ப டென்ஸான போன்ஸ் இருக்கனால நம்ம மூஞ்சி அவ்வளோ ஈஸியாக உடையாது. உடையணும்னா நம்ம ஜா லைன்ஸ் உடையலாம், இல்லைன்னா மூக்கு உடையும். மற்றபடி மூஞ்சியில் மற்ற பார்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப டென்ஸு, அவ்வளோ ஈஸியாக உடையாது. boxing க்ளவுஸோட ப்ரைமரி அப்ஜெக்டிவே ஹேண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறது. இதோட இன்டைரக்ட் அப்ஜெக்டிவ் ஒரு சைடு எஃபெக்டாக தான் நம்ம ஆப்போனண்ட்டோட ஃபேஸை ப்ரொடெக்ட் பண்ணுது. இந்த ஃபேஸும் வந்து கட்ஸ்லேருந்து தான் ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ நக்கிள்ஸில் அடித்தா மூஞ்சி கிளியும், கிழிஞ்சு சீக்கிரமாக ஓப்பன் ஆகிடும், கட்டாகி டீப் கட்ஸ் வரும். ஆனால் பாக்ஸிங் க்ளவுஸில் அடிக்கும் போது அந்த ஃபோர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகி கட்ஸ் எதுவும் வராது. உள்காயம் மாதிரி தான் தெரியும், லைட்டாக முகம் வீங்குமே தவிர கட்ஸு டீப் கட்ஸ் எதுவுமே வராது. ஆனால் பிரச்சனை என்னென்னா, boxing gloves போடுறதுனால நம்மளோட ஃபுல் ஃபோர்ஸும் வந்து ஆப்போனண்ட்டோட ஃபேஸில் இறக்க முடியும். ஸோ ஆப்போனண்ட்டோட மூஞ்சியில் மொத்த ஃபோர்ஸும் இறங்கும். டேமேஜ் வந்து மினிமைஸ் ஆகலை, டேமேஜ் வந்து அதிகமாக தான் ஆகுது. ஆப்போனண்ட்டோட மூளை வந்து பயங்கரமாக அடி வாங்கும். ஏன்னா மூளை வந்து அந்தரத்தில் தொங்குற மாதிரி அந்த மண்டையோடுக்கும் மூளைக்கும் நடுவில் ஒரு லிக்விட் இருக்கும். அந்த லிக்விடில் தான் தொங்கிட்டு இருக்கு இந்த மூளை. இப்போது இந்த மொத்த ஃபோர்ஸும் மண்டையில் இறங்கும் போது இந்த மூளை போய் அந்த மண்டையோடில் இடிக்கும். இது ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே இருக்கும் போது காலப்போக்கில் வந்து பயங்கரமாக பிரச்சனை வரும். ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. அது பெர்மனெண்ட்டும் கூட.